விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எதுல போராடுன்னு சொல்றாரு? விசுவாசத்துல நல்ல போராட்டத்தை போராடுன்னு சொல்லி சொல்லுகிறார். பவுல் சொல்றாரு, நீ விசுவாசத்துல நல்ல போராட்டத்தை போராடுன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகர் விசுவாசத்திற்காக போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசத்துல நீ போராடு, நீ விசுவாசத்துல போராடு, நீ விசுவாசத்தோடு போராடும் பொழுதுதான் கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவராய் இருக்கிறார். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, மனுஷகுமாரன் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு மனிதனுக்குள்ள அற்புதத்தை கொண்டு வருகிறது எதுன்னு சொல்லி கேட்டா விசுவாசம் தான் அற்புதத்தை கொண்டு வரும். ஒரு மனிதனுக்குள்ள அதிசயங்களை கொண்டு வருவது எதுன்னு கேட்டா விசுவாசம் தான் அதிசயத்தை கொண்டு வரும். ஒரு மனிதனுக்குள்ள எதுங்க பலத்த கிரியை செய்யுதுன்னு சொல்லி கேட்டா இந்த விசுவாசம் தான் கிரியை செய்கிறது. ஏங்க ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்குதுன்னு அநேகர் சொல்றாங்க. ஏன் ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்கிறது? இன்னும் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அதனால் தான் பவுல் சொல்லுகிறார், விசுவாசத்தோடு போராடு. நீ விசுவாசத்தோடு போராடினால் தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். நீ விசுவாசத்தோடு போராடினால் தான் கர்த்தருடைய சமூகத்துல நீ கேட்டதை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க விசுவாசத்தோடு போராடுறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. இந்த போராட்டங்களோடு நீங்க போராடி ஜெயிக்கிறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா?